அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த உறவுகளே, நேர்களே, நண்பர்களே, நாம் புனிதமான ரமதானுக்குள்ளால் இதோ வருவதற்கு தயாராகிவிட்டோம். இந்த நேரத்தில் ஒரு சில விடயங்களை மாத்திரம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது முதலாவது, புனிதமான ரமதானுக்கும் துஆவுக்கும் இடையில் மிக நெருக்கமான உறவு இருக்குது. ரமலான் என்றது எங்களோட துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய காலங்களில் மிக மிக முக்கியம். குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாசத்துன் லா துரத்து தஅவத்துஹும், மூன்று பேருடைய துஆ ஒரு நாளும் மறுக்கப்படுவதில்லை. அல் அல் இமாம் அல் ஆதில், நீதி வலுவா மன்னன், வஸ்ஸாயிம் ஹீன யுஃப்திர், நோன்பு திறக்கிற நேரம் துஆ செய்யக்கூடிய ஒரு நோன்பாளி, வதாவத்துல் மத்லூம், அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய சாபம், யர்ஃபஉஹா ஃபௌகல் கமாம், அல்லாஹ் அந்த அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய துஆவை மேகங்களுக்கு மேலாக எடுத்து கொண்டு போய், வ துஃபத்தஹு லஹு லஹ அபுவாபு ஸமா, வானத்துடைய கதவுகளெல்லாம் திறக்கப்பட்டு, வயகூலு அர் ரப்பு அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹ் தாலா அப்போ சொல்லுவான், வ இஸ்ஸதி, எனது கண்ணியத்தின் மீது ஆணையாக, ல அன்சுரன்னக வலவு பாதஹீன், சற்று தாமதமாகினாலும் கூட நான் உனக்கு உதவி செய்தே தீருவேன் என்றெல்லாம் சொல்கிறான். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா இந்த ரிவாயத்தை பதிவு செய்கிறார்கள். எனவே ரமலானில் இஃப்தாருடைய நேரத்தில் துஆவுடைய அந்த நேரம், அது துஆவுக்கு உரிய நேரம். அந்த நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். வாங்கு சொல்கிற அந்த இஃப்தாருடைய கடைசி நேரத்தை நாங்கள் எதைத்தான் செஞ்சாலும் எல்லா வேலையும் அப்படியே வச்சுட்டு அது வந்து துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்று வாக்களிக்கப்பட்ட ஒரு நேரம், சஹீஹான ரிவாயத்தில் பதிவாகின விஷயம் அது. அந்த நேரத்தை நாங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை தான் துஆ. எனவே நாங்கள் துஆவில் கண்டிப்பாக அதை ஈடுபட வேண்டும். அதே போல் இஃப்தார் செஞ்சிட்டோம்டா அதுக்கு பிறகும் துஆ இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துஆ ஓதுவாங்க, ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله என்று ஓதிக்கொள்வாங்க. ரவாஹு அபூ தாவூத். எனவே அபூ தாவூத் வரக்கூடிய இந்த அறிவிப்பு. எனவே நாங்கள் இஃப்தாருக்கு முன்னால் செய்கிற துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல் இஃப்தார் செஞ்ச பிறகும் இந்த துஆவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். மிக முக்கியமான பகுதி, அந்த நேரத்தை நாங்கள் பழுதாக்கி வீணாக்கி விடாமல் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற வாக்களிக்கப்பட்ட நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்துவோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.